பின்தொடர்ந்த அன்னை முனியே ஏழரையில் முனர நீ ஜெயிச்சு விளையாடு இந்நேரம். ஆச்சாரம் தவறாத அள்ளி கொடுத்த ஜம்ப அரும்பு தா தா. ஏலே பேய் விரட்டுக்கு வந்தீங்களா ஆடன் பாலுக்கு வந்தீங்களாடா? இவ பேயா இல்லை மதுரை காய போடுறாளா?
என்ன சொல்றீங்க?
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். கட்ட புள்ள கொட்ட புள்ள கருக மணி போட்ட புள்ள நாக்குச்ச வந்த புள்ள கண்ணம்மா. அடி நான் தாண்டி உன் புருஷன் பொண்ணம்மா. அடி என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி யாரு வச்ச மையி இதை நான் வச்ச மொய். ஒரே மாடு ரெண்டு மாடு ரெண்டு மதுரை வெள்ளை மயில ரெண்டு தஞ்சாவூர் குட்டி ரெண்டு கும்பகோணம் பொண்ணம்மா. அடே நீங்க அடிச்சடியில அவன் அங்கே அடிச்சுக்கிட்டு இருக்கான்டா. அடே அரலூசு முண்டை இங்க வா. ஆனா யானையை போட்டு ஓனையம் செஞ்ச கதை மாதிரி இவன் அடிக்கிறான்டா. என்னடா இங்க வாத்தா, சும்மா தான் லேசா செக் பண்ணி எடுத்து வருதான்னு பாக்குறது. ஏப்பா அந்த பேய்க்கு கவட்டில் பருவா? ஏன் கவட்டை இழுச்சு இழுச்சு ஆடுது? படிச்சவையா? என்ன மண்டி ஓட சொல்லு லேசா.
ஏய், எதுக்கு மண்டையை பிடிச்சு அமுக்குற?
வாடா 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 தங்க வாடா.
தூக்கி மேல வை, கீழ இருக்கு.
ஏய் காளி பையன் மயனே அதை வைடா.
அடே, ஐயோ, மண்டையில அடிச்சு விட்டானே, நான் என்ன பண்ண?
மருதமணி இதே ஜாக்கு நீ குளிர் காஞ்சின்னா ஒரே அறதேன். நீ போய் என்ன ரசமட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கிய என்ன?
தூக்கி நேரா வை.
சாமி இது என்ன சாமி மண்டை பாத்திரம் உனக்கு சுக்கிற மாதிரி இருக்கு.
நீ வண்டியில என் கூட வேன்ல தானே போயிருக்க.
ஏலே இதுதான்டா பணமட்டம் நார் அடிச்சது. என்னைக்கு போன உள்ள என்னைக்குதான் போன உள்ள அது உனக்கு என்ன குறை வச்சேன் அதான் பச்சை புள்ள மேல புடிச்ச பேயாரு பாண்டி முனியா மொட்டா கோவரம் முனியாண்டியா?
என்ன சாமி பேய் ஓட்ட பாருங்களா இல்ல ஃபர்ஸ்ட் நைட் இடத்த பாருங்களா? என்ன நடந்துகிட்டு இருக்கு?
நான் பேய் ஓடுற நினைச்சா இவன் பேயவே ஓடுறானே.
நல்ல வாட்டமா தான் இருக்கு. ஆஹா ஊர்க்கா சாப்பிடே.
மண்டையை எதுக்குடா மோந்து பார்த்துட்டு இருக்க?
என் பிரச்சனை என்னன்னு கேட்க மாட்டீங்களா? நீ தானா என் பிரச்சனை?
யாரு யாரு பின்தொடர்ந்த அண்ணே முனி, அண்ணே முனி, ஏ பின்தொடர்ந்த ஏ மாண்டவனோ.
அன்னை முடி தொடர்ந்தா. ஆஹா, ஐயோ பெருங்கொண்ட பேய் வந்துருச்சே.
ஏய் இறங்கி வா.
தம்பி தம்பி, இந்த பேய்க்கு அங்கே ஏற?
இப்ப எதுக்கு நீ மேல போய் உட்காந்துருக்க? இறங்கி வா.
டே தகப்பா, கோழி குஞ்ச பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டியாடா.
ஏய் வரியா என்ன சொல்ற? இறங்கி வா.
தம்பி பேய் வரட்ட வந்து மாட்டை சென்னைக்கு போட கொண்டு வந்தியாடா? ஏல விடுறான் அதை.
ஏய் இறங்கி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஆஹா,
உட்கார் உட்கார், கீழே உட்கார்,
உங்க சௌரியம் எப்படி வேணாலும் வைங்க.
உட்காரு.
ஊரோரம் ஊரணியில, ஊரோரம் ஊரணியில இந்த புள்ள புகையில தண்ணி ஊத்தி குடிச்சானே அவன் புடிச்சானா?
ஹே ஹே
இவன் எது சொல்லி கேட்டு இவள இவன் புடிச்சானா? ஓடு ஊராணி கரையோரா ராமராஜா.
ஹே ஹே,
ஏய்
ஊரணி கரையோரோ.
அட இங்க கவனிக்கிறா, என்னைய போட்டு கொண்டு வருவாங்கடா. நீ போட்டு ஒரு நீர்மலையா அடிக்கிற சந்திரன்.
ஐயோ
இந்த துணி எனக்கு தான் வேணும், இந்த துணி எனக்கு தான் வேணும்.
ஆனா மருதமணி இன்னைக்கு ஒன்றும் சம்பளமே கிடையாது.
அந்த பேய் எப்படி பிடிக்கலாம்?
ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி அடிக்கிறியாடா.
ஏய் துணியை கண்டு கொடுத்து எங்கேயா போற?
ஏலே ஆளு சித்தால இருக்க ரெண்டு எருவு மாட்டு பயல்களை பிடிக்க முடியாதாடா?
பாரு பாட்ட பாடு கோலாங்கே.
புல்லு கட்டும் தூக்கி கிட்டும் போறவன் பள்ள ரெண்டு நாளா என்ன நீ எட்டி பார்க்கல, காத்துக்கிட்டு நிக்கிறேன் இந்த ஊருல, எனக்கு கண்டுக்காம போறையடி இந்த வாக்கல. போடு நானே நான்.
போடுது அண்ணாடி தானே நானே நானே தானே.
ஏய் அடே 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 மருதமணி மயிர் மைனே, அவனை புடிச்சிட்டு ரெண்டு அரை வர்றா, 200 ரூபா தரேன். டேய் என்ன வந்து இது பண்றாடா?
செத்த நேரம் போடுங்க, நான் பாக்குறேன்.
ஏய் பாட சொல்றா, பாட சொல்லு.
ஆனா புருஷன் கூட இப்படி கட்டி பிடிச்சிருக்க மாட்டான்டா. அடே ரெண்டு பேரும் நல்லா கரும்பு சூசி விளையிற, எங்க வாடா டேய். நீ இந்த தண்டியா இருக்காடா, ஹோட்டல் மாசு மாதிரி நீ யாரா தம்பி? நீ
மல்ல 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 நான் மல்ல மல்ல.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடுச்சானே கை வச்சானே கில்லாடியே. ஏலே ஓரினை சேர்க்கையில ஈடுபடாதீங்களா வாடா.
ஓரின சேர்க்கல.
பாட சொல்லு, பாட சொல்லு, பாட சொல்லு.
ஏப்பா ரெண்டு பேர்த்தையும் மண்டி ஓட சொல்லு.
ஏய் முதல்ல என்னைய போட சொல்லு, அவனையும் சேர்த்து போட சொல்லு.
ஏப்பா இவன் உண்மையிலேயே பேய் தான்டா.
ஐயோ சாமி, அவரு கொட்டை தெரியுதுங்க.
ஐயே என் செல்லு எடுத்துட்டு வராம வந்துட்டேனே, போட்டோ எடுத்து செல்ஃபி வைப்பேன்.
பாடு கோலாங்கே.
ஏ இருடி முண்டை ஒரு அறாதேன். ஏ ஏ சட்டி உள்ளடா முண்டை.
அது என்னடா அது காலை தூக்குனா என்னமோ ஸ்பீக்கர் மாதிரி தெரியுது.
ஐயோ
சூப்பர். தற்சமயம் ஆடுகளத்திலே தயவு செய்து மாட்டுக்காரே மாட்டை கைத்த போடு. அடையாளத்தை பிடிக்காத, கொம்பை பிடிக்காத, மருதமணி நீ மடுவை பிடிக்காத. ஏல இவன் மசுர ரைட்டை ஆஞ்சு விடல ஆசிட்டாடுறாங்கள.
கோடாங்கி, அந்த ஆளுக்கு எங்க இது இருக்கு?
சாமி மண்டபத்திர வா. ஏட்ரா சொல்லுற?
ஒக்கட்டானே நீங்க தடை போட்ட, தூக்குட்டானே நீங்க தடை போட்ட. அது
ஐயோ
ஏக்கா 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 மிதப்பு கட்டன்னா கெண்டை இழுக்கலையாக்கா. ஏலே என்னடா அது தூண்டி முள்ளு மாதிரி இருக்கு.
ஏ கோடாங்கி வாடா.
ஐயா கோடாங்கி, நாங்க 2 பேர் பத்தாது, ஒரு 10 பேரை கூப்பிடுங்க.
அது நீங்க என்று போய் அங்கிட்டு சூமுங்க. ஏலே இதுல ஏவே கொண்டாட்டிடா அது கண்ணா, இது யாரு கொண்டாட்டிப்பா?
சொல்லு.
இவன் கொண்டாட்டி இல்ல.
ஏன் பிரச்சனை போத ஓ சொல்லுத. ஏய், ஏன் புருஷன் யாரு இதுல? என்ன அவ பிடிச்சா அவன் மயிரை பிடிச்சிருக்கிறா?
வாட சொல்லு.
ஆஹா
ஏ உண்மையிலே இவன் தான்டா பேய்.
ஏய்
ரப்பு ரப்புன்னு போட்டு அடிக்கிறாப்பா.
அண்ணே பேய்க்கு மூடு வருமாண்ணே?
அண்ணே ஆணி இறங்கிருச்சான்னு வரு இல்லைன்னா
வாட சொல்றா.
போதும்தா போதும்தா, ரீப்பர் உடஞ்சிடாமத்தா. ஏலே அவன் ரெமடி முண்டாடா, அவ தானே பிளேடு போடுறவ மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல.
அண்ணே பேய்க்கு வெறி கொண்டு போச்சுண்ணே.
ஏக்கா நான் இல்லக்கா. எதன்னானே தமர போவுள்ள தள்ளாடும். என்ன மாட்டுறா? குன்று எரிச்சல். என்ன மாட்டு? செக்ஸ் பாட்டு. நிலக்காயுது நேரம் நேரம் நல்ல நேரம் நெஞ்சு.
மாசி மாசம் அல்லான பொண்ணு
தம்பி தம்பி தம்பி, என்னடா புளிய மரத்துல ஏறி புளிய மலை உழுப்புற மாதிரி ஏறிக்கிட்டு இருக்க?
இருண்ணே நல்லா இருக்குண்ணே.
ஏ மருதமணி ரெண்டு மாட்டையும் இளங்குடி ஓட விட்டானப்பா. ஏ இவன் பொம்பளையான செக் பண்ண விட மிஷின் எடுத்துருவாங்கடா. ஏ பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையில போனி வரும் மீனாட்சி,
பாண்டியனார் சொக்கனில பாச வச்ச ராசாத்தி, அவன் வாடாலே தெருக்குள்ள தெருக்குள்ள தெரு வந்தாலே ஊருக்குள்ள ஊருக்குள்ள பூமால போ.
பாச வச்ச ராசாத்தி, தெருக்குள்ள தெருக்குள்ளு ஊருக்குள்ள
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கரின பாச வச்ச ராஜாத்தி,
பவனி வரும் மீனாட்சி, பாச வச்ச ராசாத்தி,
ஏய் கோடாங்கி, இந்த பாட்டு புடிக்கல,
ஏன் இந்த முண்டைக்கு மொட்டனாக்காடா?
இந்த பாட்டு புடிக்கல.
அவனுக்கு புடுக்கல லேசா கிளச்சிட்டு பாரு. தலையில மூத்திரமா? அது என்ன பிராண்டு கோமியம்னு பாரு. மெடிக்கல் ரிப்போர்ட்டு கடி போடு.
பாட சொல்லு.
ஏ எதடா கடிச்சிட்டு வர? என்னடா அது வாயில ஒரு மாதிரி வச்சிருக்க?
இப்ப பேசுறா.
பேசு பேசுடா.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள பாமனுவே பக்கத்துல மயிலதான் வெக்கத்தில மாமனுவே பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில மழை பெஞ்சுதான் கதை முடிஞ்சுதான் எம்மா எம்மா ஏ எம்மா எம்மா போடு. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள கும்சலக்கு புச்சா கும்சலக்கு சா கும்சலக்கு புச்சா கும்சலக்கு சா கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான் குப்பம்மா எடுத்தா அவளுக்கு தான்.
சாமி வெறு கொண்டு போய் ஒரு பேய் உள்ள கூட்டி போயிருச்சுங்க.
ஏழை ஓ உடம்புக்கு இதெல்லாம் தாங்குமாடா? இதை போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கேன்டா உளுந்து முட்டை.
சாமி இன்னொரு ஜோடி வெறி கொண்டு உள்ள போயிருச்சுங்க.
கோடாங்கி
வயிறு அதப்பா இருக்கு இளஞ்சனே. வாடா நீ வாடா நீ வாடா. ஆமா கண்ணா கண்ணா என்ன
என்ன ரெண்டு பேரும் என்ன கூப்பிடு? யார் கூப்பிட்டாலும் போயிருவியா நீ? நீ யார் கூப்பிட்டாலும் போயிருவியா?
வண்டி போடு.
யார் கூப்பிட்டாலும் போயிருவியா?
அத்தா ஒழுக்கமா கோடாங்கி இருக்கிறேன்னே நீ ரெவடி ஆக்கிறாத தம்பி. லேசா பெப்பிக்கால தடவி இந்த சொல்யூஷனை ஒட்டி விடு. காலை இழுச்சு வைக்காம ஒடுக்கி வை.
ஏன் மண்ணை ஊத்தி கொளுத்தி விடு பேசுற?
அங்கே ஓடா தங்க தங்க சொல்றதை கேள்வி ராசாத்தி. உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன்.
அப்ப நான் எங்க போக? எங்க தூக்கி காலை வைக்கிற பத்தியா? அப்ப நானும் வைப்பேன்.
நீ உட்காருப்பா பக்கத்துல கண்ணா, என்னைய பாதுகாத்துக்கடா.
அவ ஏதோ தூக்கி காலை வச்சிருக்கா பத்தியா?
அது ஃபர்ஸ்ட்டுக்கு விழுகலைன்னா நீ ஆட்டி விடு.
அத காலை வச்சுட்டு நீ கைய வை.
ஏலே இது என்ன டாட்டாச்சி கீறாடா?
அப்ப நீ வாய வை.
அத்தா மைக் இறக்கி வை. இந்த இப்ப இன்னும் வாங்கிறேன். ஒத்தையில தண்ணிக்கு போனா இந்த புள்ள இந்த புள்ள ஆண்டவே பின்தொடர்ந்த படுத்தா உறக்கமில்ல ஐவரிச்சா தூக்கமில்ல நெஞ்சில அமுக்கு நாட்டி மாண்டவனோய். உன்னையத்தே இப்ப ஆசிட்டு அடிக்க போறேன்.
ஏயா
உன் வயசுக்கு அவன் பாரு குருண மருந்து முட்டை மாதிரி இருக்கேன்.
பேர் பார்த்துட்டு இருக்கியா மண்டையில?
அவன் பேனு பாரு, அவன் உன்னைய பேத்து பார்க்கணுன்றான்டி.
என்னத்தை பேத்து பார்க்க போறியா?
உன் ஜவரொட்டி அல்ல போகுது.
இந்த பேய் என்னடா ரத்தம் பூரா போனது மாதிரி உட்காந்து.
அரே அப்பா
எப்பா யா அத்தா
கோடாங்கி கோடாங்கி
எனக்கு யாருன்னு தெரியல தாய்.
சப்பா நான் தான்.
ஓ மசுராட்டியா? இல்லை இது என்ன நல்லடா இது?
ஏழு ஒழுங்கா ஒழுங்கா கேட்கலன்னா செவ்வுனி அத்து புடி அத்து.
சரி தாய்.
ஏய் ஏய் அது என்ன?
இலைய கொடுத்து வச்சோம்டா. ஏத்தா உன் கையெல்லாம் அதெல்லாம் ஆத்தா
ஏப்பா எனக்கு மருதமணி குஞ்சு வேணும்டா.
கொஞ்சம் இடத்த அழைச்சிட்டு கொண்டு வர சொல்றேன்.
ஏன்னே அதை எப்படி அலச முடியும்?
சப்பா அப்பா வந்தா எனக்கு பேச்சு வரும்.
நேத்து தானே சூப்பு வச்சது.
சப்பா எனக்கு
யாரு உன்னைய பின்தொடர்ந்தா?
பின்னாடி வந்து என் ஜாக்கெட்டை பிச்சு புட்டான்.
யாரு பின்தொடர்ந்து பிடிச்சா?
மருதமணி தான் பிடிச்சான்.
அவன் ரூம்புல பிடிச்சது கேட்கல, நீ நடந்து போய்.
ஏ கோடாங்கி பின்னாடி வந்தப்ப அவன் தான் பிடிச்சான்.
யார் யார் உன் உள்ள இருக்கா?
எட்டு காலு முனியப்பேன், பழனி பையன் இருக்கிறேன், அர்ஜுன் பையன் இருக்கிறேன்,
என்னது? ஆ ரெண்டு.
மணிவேலு பையன் இருக்கிறேன்,
அப்ப டைரி பேனா எடுத்துட்டு வா. ஆள் லிஸ்ட் ரொம்ப போதுடா, மறந்துரு.
நாலாவது எம்கேஆர் பையன் இருக்கேன். ஏய் போற முண்டா
என்ன பேர் சொன்னேன்?
அருசுண்ணி.
ஆறு எல்லாம் கிடையாது, ரெண்டு தான்.
ஓ அருசுண்ணியா? ஏ கோடாங்கி
ஏ மொட்டனாக்க முட்டையா?
கவுண்ட் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 தான் வரும். அப்பனா
நீ போய் பல்ல வளக்கிட்டு வரேன்.
எதுக்கு என்ன பல்ல வலிக்கிட்டு வர சொல்ற?
இவ எந்த கணக்கு சொல்றா பாரு.
கோடாங்கி.
எத்தனை பேரு உன்னை பிடிச்சதுவா, அண்ணனே பிடிச்சதுவா, என்ன ஆத்துக்குள்ளே என்ன மறைச்சிட்டாங்க, என்ன அவதி வந்து அண்ணே முனியனுக்க பாண்டி சவுக்கையில.
சதுவா.
எத்தனை பேரு தான் இந்த சிங்காரிய ராசாத்திய பிடிச்சது? எனக்கு விவரம் தெரியல.
ஏ கோடாங்கி.
கைய புடிங்கடா, என்னடா ஆடா உரிக்க வந்திய?
ஏய்
இடுப்பு இல்ல, இந்த முட்டை கண்ணு தெரியாதவடா. அப்பல இருந்து 4 தடவை முடிச்சான். யாரா யார்த்தா?
சே எப்பா கோடாங்கி ஒரு 4 சுருட்டு வாங்கிட்டு வர சொல்லு.
என்னப்பா? ஆ
ஓ சுருட்டு பூதியா போச்சு, எனக்கு வேணாம்.
ஏய் எனக்கு என்ன வேணும் கேட்க முடியாதா?
உனக்கு என்னடா தங்கம்?
மாமா போய் பேப்பர் பேனா எடுத்துட்டு வாங்க. என்ன பின்னாடி இருந்து என்னத்தை எடுத்துக்கிட்டு இருக்க? பேனா பேனா
அண்ணே பேனால மைய இருக்கானே.
இது இருக்குல்ல, இது.
டப்பால டப்பால
எரச அடிக்குது, எப்படி அவன் உட்காந்துருக்கான்.
இதுல ஒரு 10. உனக்கு பழகிடுச்சு தானே? எனக்கும் பழகிடுச்சு.
சரி,
இதுல ஒரு 10.
எதுல? அதுலயா?
அதுல ஒரு 10.
ரெண்டுலயா?
கோட்டு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு.
போதுமா?
சொல்லு.
கோட்டு ஒரு புல்லு.
இந்த ஆளுக்கு சொல்ல தெரியல, நீங்க சொல்லிக் கொடுங்க ஒழுங்கா.
கொற்று உனக்கு அண்ணனே வாங்கி தாரேன், கொக்கு ஒண்ணு தேடி புடிச்சு வெட்டி தாரேன், பறவை ஒண்ணு வாங்கி தாரேன், கோழி ஒண்ணு வாங்கி தரேன், மீன் ஒண்ணு வாங்கி தரேன்.
வாங்கி தாரே.
ஏய் முண்டை, மண்ணு இல்லை தரையில முட்டிக்கு செத்து போயிடாத.
ஏய் புண்ணாசு முண்டை, துட்டு பூரியா போச்சு. நல்ல ஒரு ஆப்பு, ஒரு புல்லு, 4
ம்
ஏத்தா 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 ஏத்தா, எனக்கு சேர்த்து ரெண்டு கேரட்.
அடிச்சுதாங்க கேக்குறேன்.
இல்லை அதே பிடிக்கிற ஏத்தா, அது என்ன உங்க வீட்டு காத்தாடியா?
நான் என்ன கேட்டேன்? நான் என்னடா கேட்டேன்?
பிடிச்சது அவ, கத்துறது இவ, என்ன நடக்குது?
டேய், நான் என்ன கேட்டேன்? நான் என்னடா கேட்டேன்?
சாமி
டோட்டல் கேமரா போகஸ்
எனக்கு குஞ்சு தரேனுதான்.
கேமரா.
ஐயோ சாமி, ஒரு குஞ்சு கேட்டது சாமி. அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே சாரே, ஏ சாரே, ஏ சாரே. ஐயா கொலச்சத்தம் கேக்குது.
மருதமணி கொடுத்து வச்சவன் இவளுக்கு உடம்பு படாத இடமே இல்லையாடா.
எதுக்கும் போய் ஒரு தடுப்பூசி போட்டுக்க சொல்லுங்க. தடுப்பூசி ஒன்று போட்டுக்க சொல்லுங்க.
ஏலே நான் தாண்டா உங்களுக்கெல்லாம் ஓனரு, கடைசியில் என்னை செக்யூரிட்டி ஆக்கிட்டேலடா.
இவ கோவணத்தை கட்டு.
அது கண்மை தானே?
ஏத்து மேல மேல ஏத்து, மேல ஏத்து.
ஒலிப்பா இல்லை என்ன? என்ன
நீ கொடுக்க கொஞ்ச நேரம் நான் வாசிக்கிறேன், நீங்க கூட கட்டி பிடிக்கிறீங்களா?
ஏன் நான் அப்படியே ஒன்றும் இல்லையே.
என்ன நான் என்ன செஞ்சேன்? ஒண்ணு கூட செய்யலையே. இருங்க.
ஏலே ஏலே உள்ள இருக்காத கவுராடா.
அப்படி சொன்னீங்களே, அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே
ஏ ஐயோ அப்பா,
சாமி,
சாரே, ஏ சாரே, ஏ சாரே.
அண்ணா தாடுதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வேங்கதான் கத்துக்கோ கத்து, காட்டோரமேயும் குறும்பாடு, இதை ஒட்டாத நமக்கு சாப்பாடு, சிறுனா சிறுவே பிருநாகிரு. அண்ணா தாடுதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாட்டு வேங்கதான் கத்துக்கோ கத்துக்கோ, காட்டோரமேயும் குறும்பாடு, போட்டாதான் இவனுக்கு சாப்பாடு.
ஆஹா
ஏலே இவங்க வந்து காம வரி பிடிச்சி வச்சுறாங்க,
சாமி, இது மாதிரி எங்க பக்கம் மேளத்துக்கு யாருக்கு ஒண்ணு செட் பண்ணி விடுங்க சாமி.
மாத்தி மாத்தி ஏதாவது செஞ்சுக்கோ.
சி
ஏ கோடாங்கி பாட்ட போடு.
ஏல என்னடா காங்கிரீட் போட்டதுல லோலர் உண்டது மாதிரி உண்டுக்கிட்டு கிடக்கா என்னடா?
ஆஹா ஆஹா ஆ ஆ
தம்பி நீ என்னப்பா ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏத்தவனை பாக்குற மாதிரி உட்காந்துருக்க. உன் முண்டாட்டி தானடா?
ஐயோ,
போட்டு அமுக்குறானே இந்த ஆளு.
உன் முண்டாட்டி எதுடா?
ரெண்டுமே என் பொண்டாட்டி தான்.
அந்த அளவுக்கு
ஓ ஒத்திக்கி விட்டியாப்பா? நல்லா.
இன்னைக்கு சோழி முடிஞ்சு.
ஏ கோடாங்கி
ஏய் ஏய் இந்தாடி, ஏய் இந்தாடி பேய், உனக்கு வேணுமா எனக்கு வேணுமா?
பாருயா, எனக்கு தாண்டி வேணும்.
தூக்குடி தூக்குடி, எனக்கு கையடி.
எனக்கு ஏய்
அப்படியே ஜாரி அப்படியே உள்ள கொண்டு எரிச்சிருங்க தான். எரிச்சிட்டு கலையத்தில் மட்டும் ஜாம்பு கொடுங்க. ராமேஸ்வரம் போகணும். மைக் நம்பரு வர்ற வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன் எல்லாத்தையும். உனக்கு எந்த குறையும் வராது, கருமையை காப்பாற்றேன். வேற என்ன?
அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை சாமி. நீங்கள் ரொம்ப உங்களுக்கு நான் என்ன தொண்டு செய்ய போறேன்னு தெரியல. உண்மையிலே உங்களுக்கு நான் கடமைப்பட்டவன். ரெண்டு ஒம்பளே கொண்டு வந்து நல்லா
ஏன்டா அப்படி சொல்ற? ஏன் அப்படி சொல்ற? உனக்கு எவ்வளவு தைரியம், உனக்கு எவ்வளவு நெஞ்சு ஊக்கம். டேய்
சூப்பர் சூப்பர், மாடு நொறுக்குது. ஆ, ஒரு அண்டா ஒரு சேரு. சூப்பர் சூப்பர், கேமரா வாத்துறான். Camera all camera focus, come on.
என்ன கிடா நாயை பொட்ட நாயை விரட்டுது?
கண்ணுல பால கண்ணுல பால ஒத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன மருதமணி சொல்லம்மா.
அம்மா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேன், அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே, மருதமணிய கொஞ்சனுமே.
தேனே தேனே.
ஏ கண்ணுல பால, ஏ கண்ணுல பால ஊத்த வந்த சாந்தி புள்ள கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. கேமரா ஊத்து குழி முத்தெடுத்து கோத்து வச்சு பல்வரச பார்த்தா பொண்ணு சுதிகிறது, அடியாத்த மனசுகம் பாடது.
ஆஹா ஆ
சாத்து கூடி சரடுத்து தேச்சு வச்சு கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான், பக்கம் மாறும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணதும், ஓ வீரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ண சூடேறு மெதுவாகத்தான், கூலர்ல பார்த்து போகணும் பொதுவாகத்தான். என் கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, எல்லா பேரும் பார்த்து மெதுவா போகணும்மா.
அம்மா
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு செல நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆ
தாம்பூலந்தான் மாத்தாமலை வாக்கி வந்து பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா ஆஹா
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்ன நீ ஒட்டணும் ஒட்டணும். ராதாவும் உனக்காகத்தான், இந்த மருதமணி எனக்காகத்தான். என் கண்ணுல பால, என் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, நீங்க எல்லாருமே டூலர்ல பார்த்து போகணுமா.
அண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த
மானே தேனே தேனே
மத்தார பூவில் வந்த அடி அஞ்சுதமே, ஏன் ரஞ்சிதமே, ஏன் அஞ்சுதமே, லால லா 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 ஏ லா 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 லா.
அலாலா. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், சித்தி பெருக வேணும், ஞான தங்கமே ஊரு மக்கள் அனைவருமே தொடரட்டும் வாழணும் நாடகக்கலை. நடிகருடைய நிலைமை ஓங்குக, ஊரு மக்கள் அத்தனை பேரும் மழை பெஞ்சு செழிப்போடு என் சாமியோட அருளோடு நீங்க எல்லாருமே 100 ஆண்டு காலம் நல்லா இருக்கணுமே.
வணக்கம் வணக்கம்.